மட்டக்களப்பு கல்குடா போலீஸ் நிலையம் இன்று புதிய இடத்துக்கு மாற்றப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
මගේ සේවා කාලය තුළ
விசேடமாக இங்குள்ள உத்தியோகத்தர்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின்னர் அல்லது அதற்கும் அதிகமான காலப்பகுதியில் சேவையில் உள்ளவர்கள் அறிந்திருப்பீர்கள். அரசியல் மாற்றத்தின் பின்னர் மிகவும் கடினமான விடயமே தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகளாகும். எனது முப்பத்தி ஆறு வருட சேவை காலம் அதே போன்று இங்குள்ள அஜித் ரோஹணவின் சேவை காலமும் சமமாகும். எமது சேவை கால அனுபவத்தில் எவ்வித வன்முறைகளற்ற அமைதியான தேர்தலாகவே நாம் கடந்த ஜனாதிபதி தேர்தலை கண்டோம். அது எமக்கு புதிதாக ஒரு விடயத்தை கூறுவதைப் போன்று புதிய கலாசாரம் ஒன்றையும் உருவாக்கியுள்ளது எனலாம். அதனை எதிர்காலத்திலும் முன்னெடுத்து செல்ல வேண்டியுள்ளது. அதன் பலனை போலீசார் அனுபவிக்கின்றனர். முதலில் இந்த சந்தர்ப்பத்தை பெற்றுத்தந்த அரசியல் அதிகாரத்திற்கு அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் நன்றி கூற வேண்டும் என நான் நினைக்கின்றேன். தேர்தலுக்கு பின்னர் வன்முறைகள் இன்றி அமைதியாக சூழ்நிலையை உருவாக்கியமை தொடர்பில் நன்றி கூறுகின்றோம். அத்துடன் போலீசாரின் உயர் செயற்றிறன் மற்றும் அனுபவத்தை சிறப்பாக வெளிப்படுத்திய தேர்தலாகவும் இந்த தேர்தல் அமைந்துள்ளது. போலீஸ் சேவை சில இடங்களில் வீழ்ந்தபோது அதனை மேம்படுத்தி சிறந்த பிம்பத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியுமான தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்தது. அனைவரது ஒத்துழைப்பினாலும் அதனை எம்மால் நிறைவேற்ற முடிந்தது. அதனை வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களும் பாராட்டியுள்ளனர். அது எமக்கு பெருமையாக உள்ளது.
ප්‍රශංසාවට ලක් වෙලා තියෙනවා. ඒක අපිට ආඩම්බරයක්.